ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சிவலிங்கம் எங்கே அமைஞ்சிருக்குது, நாங்கள் எப்படி போகணும், நீங்கள் எப்படி வந்தால் சேஃபு அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவலெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுக்கு சிவனை பிடிக்கும் அப்படின்னா வீடியோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க.
இந்த ஒரு
சிவலிங்கம் திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் பக்கத்தில் கூவக்காப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது.
முதல்ல
நாங்கள் எங்கள் ஊரில் இருந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வடமதுரை போகணுங்க. வடமதுரைங்கிறது எல்லாருமே வரக்கூடிய ஒரு பிளேசஸ் இல்லைங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் வடமதுரைக்கு வந்துடாதீங்க. வடமதுரைக்கு போகிற வழியில் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன், அதனால ரோடு பூராமே இப்படி இருந்தது. எனக்கு எப்படி இருந்துச்சுனே தெரியல. எனக்கு பார்க்க வந்துட்டு ஏதோ சிறுமலை ரோட்டில் போகிற மாதிரி ஃபீல் ஆச்சு மக்களே. இதுதான் என்னுடைய முதல் விளாகும் கூட. ஸோ உங்களுக்கு பிடிச்சி, எனக்கு அந்தளவுக்கு வராது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இந்த ரோடை கடந்து நாங்கள் ஃபஸ்ட்டு போகணும். இந்த ரோடை கடந்து போனதுக்கப்புறம் வந்துட்டு வடமதுரை ரீச் ஆனதுக்கப்புறம் ஒன்ஸ் நாங்கள் வேடசந்தூர் ரோட்டில் வந்துட்டு இருந்தோம் மக்களே. எங்களுக்கு வந்துட்டு வேடசந்தூர் ரோட்டில் வந்துட்டு இருக்கப்போ உண்மையாலுமே ரொம்ப டேஞ்சரஸான ஒரு பிளேஸில் போய் மாட்டிக்கிட்டோம் மக்களே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடமதுரையிலேருந்து வேடசந்தூர் வர்ற ரோடு கொஞ்சம் இது மாதிரி நல்லா தான் மக்களே இருந்துச்சு. நாங்கள் சரி இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். அப்படி வந்துட்டு இருக்கிறப்ப தான் எங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்டு வந்துட்டு வந்துச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் ரோடில் வந்துட்டு இருந்தோம். சரி இந்த மாதிரி இருந்தாலும் சரி கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி மணல் ரோட்டில் கொண்டாந்து கூகுள் மேப் விட்டுருச்சு மக்களே. நான் ஒரு வீடியோவை பார்த்து தான் வந்தேன். ஒரு அண்ணா போட்டிருந்த வீடியோவை பார்த்து அவங்க கூவக்காப்பட்டி சுப்பிரமணியபுரம் அப்படின்னு போடுங்க மேப்பில் அப்படின்னாங்க. சரி அப்படி மேப்பில் போட்டோம். போட்டால் இந்த மாதிரி ரோடு காட்டுச்சு. எங்களுக்கு இதில் போகிறதா இல்லை என்ன பண்ணுறது அப்படிங்கிறது எங்களுக்கு சுத்தமாகவே தெரியலை. என்ன பண்ணுறது நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம். சரி மேப்பு தான் காட்டுதே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏதோ வேறு ரோட்டில் ஏறுற மாதிரி காட்டுது, இதிலே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே வந்த மக்களே. உங்களுக்கு நான் சரியான ரூட்டு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்னை மாதிரி வந்துடாதீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் நேராக வேடசந்தூர் வந்துருங்க மக்களே. இந்த மாதிரி வேடசந்தூர் வந்துட்டு அங்கேருந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க. இது மாதிரியோ இல்லைன்னா பக்கத்துலேயே கேளுங்க மக்களே, கரூர் ரோடு எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க கரூர் ரோடை சொல்லுவாங்க.
கடைகள்
பைபாஸ்லாம் இல்லை, சும்மா சாதாரணமான ரோடு தான். அந்த ரோட்லேயே நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா நேராக ஒரே ஒரு ரோடு தான். அந்த ரோட்லேயே நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கிறப்போ வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு லெஃப்ட் சைடு ஒரு ரோடு கட் ஆகும், சின்னதாக ஒரு ரோடு கட் ஆகும். இதுதான் மக்களே அந்த ரோடு. ஆனால் நாங்கள் வந்தது இந்த ரோட்டில் தான் வந்தோம். இந்த சின்ன ரோட்டில், அது பூராமே மணல் ரோடு. நேராக நீங்கள் வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துலேயே அந்த கோவில் வந்துடும் மக்களே. இந்த மாதிரி நாங்கள் இந்த ரோடை கிராஸ் பண்ணி இந்த ரோடை கிராஸ் பண்ணி வர்றதுக்கே ரொம்ப டைம் எடுத்துருச்சு மக்களே. யாருமே கூகுள் மேப்பை போட்டு வராதிங்க. நீங்கள் வேடசந்தூர் வந்துட்டு கூகுள் மேப்பை போடுங்க, சரியான ரூட்டு காட்டும். எங்களை மாதிரி வந்து யாருமே மாட்டிக்க வேணாம். நாங்கள் வர்ற வழியில் நிறைய மயில் எல்லாமே பார்த்தோம் மக்களே. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு முருகனை தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ முருகனோட தரிசனம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் யோசிச்சுட்டே வந்துட்டு இருந்தோம். இப்படியே நீங்கள் ஒரு நல்ல ரோடு வரும், அந்த ரோடை இருந்துட்டு ஏறிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ரோட்டில் வந்தோடனே இங்கே வந்துட்டு ரோட்டு பக்கத்துலேயே, ரோடு கட்டாகி கொஞ்சம் தூரத்துலேயே, அரை கிலோமீட்டர் கூட வராது மக்களே, கொஞ்சம் தூரத்திலேயே உங்களுக்கு அந்த சிவலிங்கம் வந்துட்டு தெரிய ஆரம்பிச்சிடும். நாங்கள் ஒன்ஸ் இந்த சிவலிங்கம் கோவிலுக்கு, அதாவது கோவில் ஆலயத்துக்கு, சிவாலயத்துக்கு நாங்கள் ரீச் பண்ண உடனே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு மக்களே.
எனக்கு இந்த ஒரு
சிவாலயத்துக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு மாசமாகவே ட்ரீமாகவே இருந்துச்சு. எப்படியாவது இந்த கோயிலுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் தான் மக்களே நாங்கள் கிளம்புனோம். ஈவினிங் நாங்கள் கிளம்புறப்போ வந்துட்டு கரெக்டாக நாலு மணி. எங்களுக்கு அந்த ஊரில், எங்கள் ஊரில் இருந்து இந்த ஊருக்கு வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் டைம் எடுத்துக்கும். ஒன்றரை மணி நேரத்துக்கு வந்துட்டு இந்த ஒரு ரோட்டில் வந்ததுனால எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் டைம் எடுத்துருச்சு. ரொம்பவே லேட்டாக தான் இந்த சிவாலயத்துக்கு வந்தோம். ஸோ பார்த்துட்டு சீக்கிரமே டக்கு டக்குன்னு கிளம்பிடணும், இல்லைன்னா வீட்டுக்கு போக ரொம்ப டைம் எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரோடை பார்த்தீங்களா, வந்தது எல்லாமே பொம்பளை பிள்ளைங்களாம் வந்தோம். அதனால சீக்கிரமாக கிளம்பிடணும் அப்படின்ட்டு சீக்கிரமாக பார்த்துட்டு கிளம்பிட்டோம் மக்களே. இந்த ஒரு சிவாலயம் எனக்கு ரொம்பவே பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு, பார்க்கவே அட்ராக்டிவாக இருந்துச்சு. இந்த ஒரு சிவலிங்கத்தினுடைய அடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்டு இந்த ஒரு சிவலிங்கத்தை கட்டியிருக்காங்கங்க. இங்கே வந்துட்டு நிறைய போஸ்டர் இன்னும் அது மாதிரிலாம் ஒட்டியிருந்தாங்க. அது எல்லாமே படித்து பார்த்தோம். இங்கே வந்துட்டு ரொம்பவே எப்படி சொல்லணும்னா யாருமே இல்லாமல் அமைதியாக சூழல் வந்துட்டு காணப்பட்டுச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க.
யாருமே
யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால மனசுக்குள்ளே கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருந்துச்சு. வீடியோ எடுக்கலாமா, அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த அண்ணா போட்டிருந்த வீடியோவில் எடுத்திருந்தாங்கல்ல, ஸோ பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே நாங்களும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் இந்த கோவிலில் வந்துட்டு நிறைய பேர் குப்பைகளை சாப்பிட்டுட்டு தட்டு பிளேட்டு இது எல்லாமே போட்டுட்டு போயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே அன்னதானம் போட்டிருப்பாங்களா இருக்கும், அதை சாப்பிட்டுட்டு அப்படியே கோவில் வளாகத்திலே சுற்றி போட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அது எல்லாமே நீங்கள் நாங்கள் போயிட்டு கொஞ்சம் எங்களுக்கு முடிஞ்ச அளவு நாங்கள் க்ளீன் பண்ணோம். நீங்கள் யாராச்சும் வந்தீங்க அப்படின்னா முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் க்ளீன் பண்ணுங்க. ஏன்னா நம்ம போய் பார்க்கக்கூடிய பிளேஸ், நம்மளுடைய கடவுள், நம்ம வழிபடக்கூடிய கடவுள் இருக்க இடத்துல இந்த மாதிரி குப்பைகள்லாம் இருந்தால் நல்லாவா இருக்குது சொல்லுங்கள். அதனால இது எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவு க்ளீன் பண்ணுங்க. ஏன்னா கோயில் வளாகத்தில் க்ளீன் பண்ணுறது அந்த அளவுக்கு எதுவுமே தவறு கிடையாதுங்க. இங்கே நிறைய போஸ்டர் எல்லாமே ஒட்டி வச்சுருந்தாங்க, பூஜை எப்போ நடைபெறும் அப்படின்னு. இன்னொன்று அங்கே கோவிலுக்கு காணிக்கை வந்துட்டு ஜிபேல போடுற மாதிரி வச்சுருந்தாங்கங்க. நல்லா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். நல்லா மரத்தடி நிழல், மரத்தடியில் உட்காந்துட்டு அமைதியான சூழல், சுற்றி வர உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு இது அந்த அளவுக்கு பெருசாக தெரியலை போல். ரோட்டில் போகிறவங்க வரவங்க யாருமே அந்த அளவுக்கு அதை பெருசாக கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்குறப்ப பர்சனலாகவே எவ்வளோ பெரிய சிலையாக கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு மக்களே. இங்கே நாங்கள் போய் சிவலிங்கத்தை பார்த்துட்டு இருக்கும்போதே சுற்றி வர மயில் சத்தம் தாங்க அதிகமாக கேட்டுச்சு. எங்கே திரும்பினாலும் மயிலோட சத்தம் தான் எங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னடா முருகன் கோவிலா இல்லை சிவன் கோயிலா அப்படிங்கிற அளவுக்கே எங்களுக்கு வந்துட்டு யோசனை வந்துருச்சுங்க. ஏன்னா ஃபுல்லாக மயில், எந்த சைடு பார்த்தாலும் மயில் தாங்க கத்திக்கிட்டே இருந்தாங்க. அதனால வந்துட்டு கொஞ்சம் இப்படி ஆயிடுச்சு. இங்கே வந்துட்டு லிங்கமும் வச்சுருக்காங்க. அது லிங்கத்துக்கு முன்னாடி நந்தீஸ்வரர் இருக்க மாதிரியும் கோவிலுடைய கட்டமைப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வர்றீங்க அப்படின்னா மறக்காம நான் சொன்னபடி ரூட்ல வாங்க. வேடசந்தூர் வந்துட்டு வேடசந்தூர் வந்ததுக்கு அப்புறம் கூவக்காப்பட்டி சுப்பிரமணியபுரம் அப்படின்னு டைப் பண்ணி வாங்க. நீங்கள் உங்கள் ஊர்ல இருந்தே டைப் பண்ணீங்கன்னா உண்மையாலுமே தப்பான மேப் தாங்க காட்டும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.